நல்லா இந்த செடிக்கிட்ட வந்தோடனே வாசம் அடிக்குதுப்பா. வெத்தலை இல்லை, அங்கே நின்றப்ப அதே மாதிரி தான் வாசம் அடிச்சிச்சு நல்லா.
நல்லா இருக்கும்.
ம்.
எங்கேயோ போயிருச்சடா.
வேணாம் விடுங்கடா, வரலண்ணா.
இதோ அந்த வீட்டில் அந்த மரம் இருக்கு. அங்கே இல்லை, ஆனால் வீட்டில் நீ சொல்வியா அது என்ன?
ஆ, ப்ளம்ஸு. ஆ.
பிளம்ஸா? பப்ளி மாசு.
பிச்சீஸ்.
இங்க இங்க இருக்கிறாங்க.
உள்ள போயிடும். அது வந்து அப்படியே விழுவும். அவங்க அறுத்து வச்சுப்பாங்க.
ஒரு வாட்டி.
ஆ, இந்த வரேன்டி.
தரமா இருக்குல்ல?
நிறைய கிடக்குடா. கொட்டி கொட்டி கொட்டி.
நல்லா மேலே வரையும்.
சூப்பராக இருக்குல்ல? அப்படி பச்சை பச்சை பச்சைன்ட்டு இருக்கு.
ம், நல்லா இருக்கு.
வெட்டிடலாமா? காயாவே எடுத்துட்டு போறியா ஒரு ரெண்டு சீப்பு?
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, பழுக்க வச்சு எடு.
பழுத்தானே நான் எடுத்துட்டு வரேன்.
பழத்தை.
ஏய், அதுல பட்டுச்சுனா அவுட்டு, தள்ளி வச்சுக்கோ அத.
நிறைய தருதுல.
ம்.
உனக்குலாம் 1000 வாட்டி போட்டுச்சு போடு.
நம்ம கை வேற ஆடும் அதோட சேர்ந்து.
ஸ்டாண்ட் இருக்கு, வேணுமா?
ஆ, எடுத்துட்டு வாடி. அந்த ஸ்டாண்ட் வாங்கினியா?
ஆ, வாங்கிட்டான்.
ஆ, நான் தான் இன்னும் அந்த ஸ்டாண்டை சரி பண்ணாமலே வச்சிருக்கேன்.
ஏப்பா அது 200 ரூவா தான். அது என்னத்துக்கு சரி பண்ணணும் காசு இது பண்ற? இன்னும் நான் ஆர்டர் போடுறேன் விட்டு போட்டு.
அவன் கூட சேர்ந்து விளையாடுற பையனா?
யாரு?
இந்த நிதிஷ் அந்த பையன்.
இதோ பக்கத்து வீட்டு பையன், அந்த மாங்காய் மரத்து வீட்டு பையன்.
அவன் என்ன சொல்கிறான், ஆண்டி அம்மா வந்துட்டாங்க ஆண்டி, அம்மா கிட்டே அவங்க அம்மா இல்லைன்னா அறுத்து கொடுத்துரும் கேட்டான்.
சரி சரி விடு, எதுக்கு வேணாம்.
சரி வேணாம் விட்றா அப்படின்னு.
அவங்க அம்மாட்ட கேட்டா தர மாட்டாங்க.
என்னத்துக்கு அதுகிட்ட போய் இது பண்ணிட்டு
ஆ ஆ. இந்த கிடக்குது கீழே
இல்லாமல்
கிளவுஸ் வேணும்.
அவகிட்டே பிரச்சனை.
கிளவுஸ்
போய் வெட்டுவா போ க்ளவுஸு.
எங்க இருக்கு?
க்ளவுஸ்.
இங்கே பாரு,
அம்மா
அங்க பாருங்க பெரியம்மா.
இங்கே பாரு, இதில் எடு.
அம்மா அம்மா, இங்க பாரும்மா. அம்மா, அங்க
ஆ, இந்த வர வர வர.
இங்கே பாரு, இருறா இருறா எடுத்துறேன், இருறா இருறா.
நிறைய தொங்குது, பெருசு பெருசா தொங்குது.
உங்கள் அம்மா வீடு எடுத்ததுக்கப்புறம் எடுத்துறேன்.
இரு, பெருசா இருக்குடா.
இங்கே பாரு, இது கொத்தா எடு.
அம்மா பெருசுமா.
ம்,
எல்லாத்தையும் புடுங்கு.
இந்தா இங்கேருந்து அப்படியே எடு.
எல்லாம் நமக்கு தான். இல்ல, மரத்தே பழம் இருக்கு. இங்க ஒண்ணு இருக்கு.
எடுத்துட்டியா?
ஏய் போதும் வா.
பறிச்சிடவா?
ஆ.
சரிங்க.
டேடா பெருசுடா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்டா இது.
பெருசுடா. அம்மா இவ்வளோ பெருசு இது நம்ம கூட சட்டது இல்லம்மா.
வா.
ஏய் இவ்வளோ பெருசு.
ம், ஆமாம் ஆமாம், பார்த்தேன்
பயமே போதும்.
பார்த்தேன், அவள் டிபியில் வச்சிருந்தது.
ஏய் கால்லாம் ஈரமாயிடும்டா. கால் இங்கெல்லாம் ஈரமாயிடும் அப்புறம்.
ஃபோன் சொல்கிறா, லைட்டாக தூருது, வரீங்களா என்னன்னு கேளு. வரீங்கன்னா நான் வரேன்னு சொல்லு. ஆ,
வரலான் தான் வாங்க.
வரதா நீங்கள் வரீங்கன்னா சொல்லுங்கள், நான் வரேன்.
ஏய் சூப்பராக தெரியுதுடா. கொட்டி இருந்தாதான் கீழே கிடக்கும்ல.
நல்லா ஒரு 20 25 அந்த மாதிரி எடு.
ம்.
என்னது?
இந்த மாங்காய் மரம் வீடியோ.
சே, அது கொஞ்சம் இங்க கிட்ட இருந்திருந்தா புடிங்கிருக்கலாம்.
ஆ ஆ, வந்துருவார் ஓனர் ஐயா.
நான் வீட்டாக வெளில உட்காந்து சொல்லு.
அதெல்லாம் படிச்சா ரெண்டு ரெண்டு பழம் கொடுத்தாருப்பா.
ம் ம் ம்
ரெண்டு பழம் கொடுத்தாரு ஜவாரியில. நான் ஒரு இனிப்புன்றப்பா,
ஆனா வளர்க்கறது
அப்படி ஒரு டேஸ்ட்.
அவர் உரம் போடுவார், எல்லாமே பண்ணுவார்.
எவ்வளோ வேலை செய்கிறாங்க?
அவரு இயற்கை விவசாயி.
ம்
எத்தனை மணிக்கு வருவீங்க? அத்தனை மணிக்கு வந்துடுவோம்.
வெயில் வருது.
ம், நல்லா வெடிச்சிருச்சுடி, சூரியன் தெரியுது பாரு.
என்னென்ன கரண்ட் போட மாட்டாங்க.